இன்டர்ன்ஷிப்பில் போயிருக்கேன். ஓகே. என்ன சாக் பீஸ் இப்போ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து திரும்ப வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்க. வணக்கம் பானுபிரியா சிஸ்டர், வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். பானுபிரியா இதுக்கு முன்னாடி லைவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் எங்கேருந்து பானுபிரியா மெசேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல. சாப்பிட்டீங்களா பானுபிரியா? அது வந்து வணக்கம் பானுபிரியா சிஸ்டர், வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள் பானுபிரியா. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க பானுபிரியா? பானு ஹாய் முருகன் சகோ, வாங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீ சாப்பிட்டியா? உடல்நிலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை, இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை தான். நேற்று நைட்லேருந்தே மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ காலையும் பார்த்தீங்கன்னா லேசான தூறல் தூறல் போட்டுனே தான் இருக்குது. இது மாதிரியான நிலவரம் உங்கள் ஊரில் இருக்கா? சாப்பிடுவா அலமேலுமா?
சாப்பிட்டேன், நான் திரும்ப சாப்பிட்றேன்.
ம்.
நாளைக்கு தான் ஐயர் வீட்டு சாப்பாடு. நாளைக்கு சம்மர்.
எங்க?
காலையில சாப்பாடு செய்யணும் தான் எடுத்துன்னு போனேன். இதான் மழை பெய்யுது.
ஆ,
சாப்பாடு அவங்க வீட்டில் இல்லை.
இன்னைக்கு வேலை வச்சாங்க, அவங்க வேலை வச்சாங்க.
இல்லைன்றது
ம் ம். முருகன் சகோ சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்பி இப்பி இல்ல
வணக்கம் வணக்கம், வாங்க முருகன் சகோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? லைவ் போகிற எல்லாருமே வந்து லைக் பண்ணிட்டு லைவ் வந்து பாருங்க,
ஆ ஆ
சரிங்களா?
அது மாதிரி இப்படிதான்.
வா.
பூவுக்கு வாசம் அதிகம், எனக்கு பாசம் அதிகம்.
நதிஸ் ஆ பார்த்து எழுதிக்கிறான் பாரு.
நதிசா எதுனா அவனே வா.
ம். இது.
ஏய் சூப்பராக எழுதிறான். பூவுக்கு வாசம் அதிகம், எனக்கு பாசம் அதிகம். லைக் வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய ஐடி பேர் சூப்பராக இருக்குது. வாங்க வணக்கம். நலமா? நான் நல்லா இருக்கேன். ஏன் அன்பு பாசமலர் மாலை வணக்கம். மாலை வணக்கம், மாலை வணக்கம். சிஸ்டரா இல்லை பிரதரா என்னன்னு தெரியல. மாலை வணக்கம் சகோ, மாலை வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். லைக் போடுறதுக்கு மிக்க நன்றி. லைவ் வர எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க. என்ன ஒரு நம்ம வீட்டில் வந்து சாதம், கருவாட்டு குழம்பு. வீட்டில் எல்லாம் நம்ம எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இளங்கோவன் கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன் தனம் பூத்திடும் ஞானமலருடன் ஒரு
அது மேலே எழுது. இது குச்சியா இது அது மேலே இது வந்து இது வந்து ஏழு.
பிள்ளாய் முகத்து தடுமாறும் எனக்கு இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடியில் எனக்கும்.
இது வந்து இது இப்படி கோடு போடு. அது
வாவ், பாட்டுங்களா இது?
அதே மாதிரி
சூப்பருங்க. இளங்கோவன் சகோ வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம். கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன்.
ம். ம்.
இது வந்து ஒரு